Hi friends, welcome to RR ஸ்கூட்டி ட்ரைனிங். அப்போ இந்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா வேகத்தடை. ஓகேவா? வேகத்தடை மட்டும் இல்லை, குழி மேடு பள்ளம் எல்லாமே பார்க்கலாம். ஓகேவா? எல்லாமே இந்த வீடியோவில் கவர் ஆயிரும். இப்போ இந்த டவுட் யாருக்கு இருந்தேன்னா அனு விஷ்ணு. ஓகேவா? அந்த ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. சரி பார்க்கலாம். ஒரு வேகத்தடை தாண்டிட்டோம், அடுத்த வேகத்தடைக்கு சொல்கிறேன். சரி, இப்போ வேகத்தடை எங்கே இருக்குன்னு முன்னாடியே பார்த்துக்கோங்க. ஓகேவா? நீங்கள் ஒரு 30 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறதா இருந்தால் அந்த வேகத்தடை கிட்ட போகும்போது உங்களோட வண்டியோட வேகம் ஃபுல்லாக குறைஞ்சிருக்கணும். ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு 10க்கு கீழே 7, 8, அங்கே பார்த்தீங்கன்னா 5 கிட்ட வந்துட்டேன் நான்லாம். அந்த ஒரு வேகத்தில் போனால் மட்டும்தான் உங்களால் ஸ்மூத்தாக ஏற்றி இறக்க முடியும். ஓகேவா? ஓகே, நம்ம ரோடை கிராஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ பிகினராக தான் நீங்கள் ஒரு சைக்கிள் தெரிஞ்சவங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது இந்த வேகத்தடையில் ஏற்றி இறக்குறது. ஓகேவா? ஈஸியாகவே ஏற்றி இறக்கிடுவாங்க. இப்போ சைக்கிள் தெரியாத நபருக்கு இந்த வேகத்தடையில் கண்டிப்பாக கொஞ்சம் லம்ப தான் செய்யும். ஏன்னா வண்டி கொஞ்சம் ஷேக் ஆகும்போது கீழே விழுந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். இப்போ உங்களுக்கு பயம் எப்படி போகணும்னா முதல்ல சின்ன சின்ன வேகத்தடையில ஏற்றி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. எடுத்த உடனே பெரிய வேகத்தடையை ஏற்ற வேணாம். சின்ன வேகத்தடையில நம்ம ஏற்றி நல்லா பழகிட்டு அதுக்கப்புறமா பெரிய வேகத்தடை போகலாம். ஓகேவா? அந்த மாதிரி மெயின் ரோடெலாம் பெருசாக ஒரு ஸ்மூத்தாக தான் இருக்கும். அந்த வேகத்தடை வந்து பெருசாக உயரமாக இருக்காது, ஆனால் வேகத்தடை இருக்கும். ஓகேவா? அந்த வேன் பின்னாடி போகிறோம். இப்போ அவர் பிரேக் பிடிக்கும்போது லைட் எரியும், நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்போவே நம்ம உஷாராயிரணும். நமக்கு அந்த வியூ தெரியாட்டா கூட பார்த்தீங்களா ஒரு ஸ்மூத்தாக இருக்கும் இந்த வேகத்தடை வந்து. சரி, சின்ன வேகத்தடை தான். இப்படி வேகத்தடையில் கூட்டம் இல்லாத நேரம் பார்த்து உங்கள் லோக்கல் ரோடு, இது வந்து மெயின் ரோடு, இப்படி மெயின் ரோட்டில் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சின்ன ரோடு தான், இதுவுமே வேகத்தடை தான். ஓகேவா? இப்போ அப்படி ரோடு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சரியா? வேகத்தடை, பேரிகார்டு, ஆமாம் இதுவுமே வேகத்தடை தான். ஓகேவா? ஏன்னா நிறைய விபத்துகள் ஏற்படுதுன்னு இந்த ஒயிட் லைன் எப்படின்னா அவுட்டரில் இருக்கும், நிறைய இடங்கள்ல இருக்கும். ஓகேவா? இப்போ முன்னாடி பெருசாக இருந்ததான் இந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இதனால ஆக்சிடென்ட் நிறையா நடக்கு, ராத்திரி நேரத்தில் விபத்துகள் நிறைய நடக்குது அந்த பெரிய வேகத்தடையால். ஓகேவா? அது வந்து சிட்டிக்கு உள்ளதான் இருக்கும் அந்த பெரிய வேகத்தடை வந்து. அவுட்டர்ல வந்து அவ்வளவா இருக்காது. ஏதாச்சும் ஒரு கிராமம் வருது இல்லை ஒரு காலேஜ் வருதுன்னா பெரிய வேகத்தடையா வச்சிருப்பாங்க. மற்ற இடத்துல ஒரு சுமாரான வேகத்தடை இருக்கும். ஓகேவா? இதுவுமே ஒரு சின்ன வேகத்தடை தான், பெருசா வண்டி குதிக்காது. இருந்தாலும் நம்ம மெதுவாக தான் போகணும், இல்லாட்டா நம்ம ஸ்கூட்டி ஸ்கிட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஓகேவா? ஒரு வேகத்துல போய் சடான்னு ஏற்றணும்னா என்னாங்கன்னா பேலன்ஸ் மிஸ் ஆகி நம்ம கீழே விழறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. வேகத்தடை ஏன் போட்டிருக்காங்கன்னா நம்ம வேகமா போகக்கூடாதுக்காக தான் போட்டிருக்காங்க. நம்ம அந்த இடத்துல போய் வேகமா போகக்கூடாது. ஓகேவா? பாத்தீங்களா? அந்த மாதிரி வேகத்தடை, இப்போ ஒரு வேகத்தடை வருது, நான் அங்கிருந்தே பார்த்துட்டேன். ஓகேவா? ஒயிட் லைன் குறுக்க இது ஒரு வேகத்தடை தான். அப்போ முன்னாடியே பார்க்கணும் எங்க எங்க வேகத்தடை இருக்கு. அதான் சொன்னேன் நான், என்னோட வீடியோஸ்லாம் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு தெரியாத ஒரு ரோட்டை ப்ராக்டிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. முதல்ல ஒரு அந்த ரோடை பற்றி நமக்கு ஒரு ஐடியா இருக்கணும். ஓகேவா? புது புது ரோடை ட்ரை பண்ணக்கூடாது. பிகினர் வந்து புதுசாக கற்றுக்கிறீங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் செலக்ட் பண்ணி வச்சுட்டு அந்த ரோடை பற்றி முதல்ல நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்க பின்னாடி உட்காந்து அந்த ரோடை பற்றி நல்லா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ட்ரை பண்ணுவோம். ஓகேவா? இப்போ லெஃப்ட் சைடு எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல, அது ஒரு வேகத்தடைக்கான போர்டு இருந்துச்சு, விபத்து பகுதின்னு ஒரு போர்டு இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம கவனிக்கணும். அதெல்லாம் நம்மளோட அவங்க கிட்ட போய் தான் கவனிக்கணும், இல்லை இங்கிருந்து போகும்போதே கவனிக்கணும் தான் வச்சிருக்காங்க. ஓகேவா? இதுவுமே ஒரு வேகத்தடை தான். சரி, பார்த்தீங்களா? அது ஒரு சின்ன வேகத்தடைன்னு கூட சொல்லலாம். ஓகேவா? இப்போ பைக் வந்து பெருசாக இதில் குதிக்காது, ஸ்கூட்டி வந்து கண்டிப்பாக நல்லாவே குதிக்கும் இந்த மாதிரி சின்ன வேகத்தடையாக இருந்தாலும். ஓகேவா? இன்னொரு வேகத்தடை பார்க்கலாம். இது ஒரு மெயின் ரோடு தான். ஓகேவா? இந்த வண்டி போனதுக்கு அப்புறமா நம்ம போகலாம். பார்த்தீங்களா? ஒரு வேகத்தடை நான் முன்னாடியே பார்த்துட்டேன், நம்ம நடந்து போகிறதுக்கு முன்னாடி. ஓகேவா? இதுவும் வேகத்தடை தான். சரியா? பெருசாக உயரம் இல்லைன்னாலும் நம்ம மெதுவாக தான் போகணும். ஓகேவா? அப்போ என்ன வேகத்தில் போகணும்னு நான் சொல்லிட்டேன்ல, அந்த 10 கிலோமீட்டருக்கு கீழே வந்துடணும் வண்டி. அதாவது ஒரு ஆள் நடக்கிற வேகம் தான் வரணும், ஆனால் வண்டி நிற்கக்கூடாது. ஓகேவா? அப்போ சைக்கிள் தெரியாதவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இறங்கி முடிச்சோடனே ஆக்சிலேட்டர் க்ளோஸ் பண்ணிடுவாங்க, வண்டி அந்த இடத்துல நின்றும். அப்படி நிற்கக்கூடாது. மெதுவாக ஏற்றி இறக்கி நம்ம மூவ் பண்ணிடணும். வேகத்தடை முடிஞ்ச உடனே ஆக்சிலேட்டர் கொடுத்தாகணும். இல்லாட்டி வண்டி அதாவது முன்வீல் வந்து ஏறி இறங்கணும். அந்த வேகத்தடையில ஏறி இறங்கின உடனே நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்தாதான் வண்டி மூவ் ஆகும், அடுத்து நம்மளால போக முடியும். நம்ம ஸ்டாப் பண்ணியிருந்தா வண்டி அங்கேயே நின்றும், காலை ஊனிடும். ஓகேவா? லெஃப்ட் திரும்பலாம். எங்கேயும் ஒரு வேகத்தடை தான். ஓகேவா? இதெல்லாம் நம்ம முன்னாடியே பார்க்கணும். வேகத்தடை குழியும் இருக்குது அந்த இடத்துல. ஓகேவா? இப்போ எனக்கு என்னன்னா, இந்த இடத்துல வண்டி நிற்கக்கூடாது. ஏன்னா அடுத்தடுத்து பின்னாடி வண்டி வந்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம டென்ஷன் ஆயிடுவாங்க நம்ம பிரேக் பிடிச்சு நிப்பாட்டிட்டோம்னா. அதனால என்ன சொல்றேன்னா, அந்த வேகத்தடையில ஏறி இறங்கணும், உடனே ஆக்சிடென்ட். ஓகேவா? ஒரு கிராமத்துல உள்ள வேகத்தடை பார்க்கலாம். இது வந்து அதுக்கான போர்டு முன்னாடியே வந்துச்சு, நீங்க கவனிச்சிங்கன்னா என்னன்னு தெரியல, பின்னாடி போய் பார்த்துக்கோங்க. ஒரு போர்டு லெஃப்ட் சைட்ல இருந்துச்சு, வேகத்தடை வரப்போகுது. ஓகேவா? கவனிச்சுக்கோங்க. நிறைய இடத்துல போர்டு இருக்கும், நீங்க போர்டை நல்லா கவனிக்கணும். வேகத்தடை வரப்போகுதுன்னா அதுக்கு முன்னாடியே போர்டு வச்சிருப்பாங்க சைட்ல. நம்ம டிரைவரா வண்டி ஓட்டினா மட்டும் பத்தாது, ரோட் சைட்ல என்னென்ன போர்டு இருக்குன்னு நம்ம கவனிக்கணும். ஓகேவா? அந்த ரைட் சைட்ல ஒரு போர்டு இருக்கு பாத்தீங்களா, முக்கோணமா வேகத்தடைக்கான போர்டு 10-20 அடி முன்னாடியே வச்சிருக்காங்க. அதை நம்ம தூரமா இருந்தே வரும்போது பார்க்கணும், வண்டியோட வேகத்தை கம்மி பண்ணணும். ஓகேவா? அதுக்காண்டி தான் முன்னாடியே போர்டு வச்சிருக்காங்க. சரி. ஒரு குழி. ஓகேவா? இதுவுமே குழி தான், சின்னதா ஒரு குழி. அப்ப அந்த நம்ம ஓட்டுற ரோடை பத்தி நமக்கு ஒரு ஐடியா இருக்கணும். இது ஒரு சின்ன கிராமம், அங்கேயும் ஒரு வேகத்தடை. ஏன்னா நம்ம வேகமா போகக்கூடாது, இந்த இடத்துல ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. லெப்ட்ல இருந்து உள்ள வரலாம், குழந்தைங்க யார் வேணாலும் உள்ள வரலாம். இல்லை ஜங்ஷன், மக்கள் நடமாடும் பகுதி அதிகமா, அதனால வேகமா போகக்கூடாதுன்னு வேகத்தடை வச்சிருக்காங்க. சரியா? சரி, இது வந்து ஊருக்குள்ள என்ட்ரி ஆகுது, மறுபடியும் ஒரு வேகத்தடை. ஸ்பீடை பார்த்துக்கோங்க. ஓகேவா? அப்படியே என்னோட ஸ்பீடு வந்து 5-6 கிட்ட போயிருச்சு. ஆனா நான் நிக்கல, அங்க நிக்கல. ஓகேவா? ஸ்பீடை தான் கம்மி பண்ணேனே தவிர வண்டி என்னோட வண்டி ரோலிங்ல தான் இருக்கும். அந்த வேகத்துல ஏற்றி இறக்குறதுக்கு நம்ம வேகத்தை கம்மி பண்ணிக்கணும். ஓகேவா? நல்லா பார்த்து என்னோட டிஸ்பிளேயும் காட்டுறேன், அப்பப்போ பார்த்துக்கோங்க.
சரி, இங்கேயும் ஒரு டேர்னிங். ஓகேவா? டேர்னிங்ல வேகமாக போனால் ஆக்சிடென்ட் நடக்கும். அதனால வேகத்தடை வச்சுக்கோங்க, மெதுவாக போகணும். ஓகேவா? பார்த்தீங்களா? டேர்னிங் ரைட் டேர்ன் வருது. இந்த வேகத்தடை இல்லைன்னா நம்ம இந்த டேர்னிங்ல வேகமாக போவோம், வண்டி ஸ்கிட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு, எதிர வர்றவங்க மேலே மோதிக்கிறதுக்கான சான்ஸ். அதனால ஓகேவா? வேகத்தடை மட்டும் இல்லை, இந்த மாதிரி பாலம். ஓகேவா? அந்த சைடு வியூ தெரியல பார்த்தீங்களா? இந்த பாலம் முடிஞ்சு நமக்கு என்ன வருதுன்னே தெரியாது. அதனால அங்கேயும் ஒரு இதுவும் ஒரு வேகத்தடைக்கு சமமானதான். ஓகேவா? அங்கேயும் அதே வேகம் தான். அந்த 10 கிலோமீட்டருக்கு கீழே இருக்கணும் வண்டியோட வேகம் வந்து. எதுவும் டவுட் இருந்தா கூட கேட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவு டிஸ்பிளேயும் காட்டுறேன். ஓகேவா? ரோடும் காட்டுறேன், அந்த வேகத்தடை காட்டுறேன், என்னோட வண்டியோட மீட்ரு ஓகே ஸ்பீட் என்ன வேகத்துல போகுதுன்னு பார்த்துக்கோங்க. அதையும் பார்த்தீங்களா? 10 கீழே வந்துட்டேன்னா 5 வந்துட்டேன். ஓகேவா? இப்போ அங்கிருந்து நம்ம எவ்வளவு வேகமா வேணாலும் வந்துக்கலாம். அந்த வேகத்தடை முன்னாடியே பார்க்கணும், நல்லா கவனிக்கணும், ஸ்பீடை ஃபுல்லாக கம்மி பண்ணிக்கணும். கவனிக்கலைன்னா என்ன ஆகும்னா நீங்க கீழே விழறதுக்கான சான்சஸ் ஒரு 95% நீங்க கீழே விழறதுக்கான சான்சஸ் இருக்கு வேகமா போயிட்டீங்கன்னா. ஓகேவா? ஓகே, சரி. அது நீங்க போற வேகத்துக்கு ஒரு 20-30 போனீங்கன்னா ஓரளவு சமாளிச்சிடலாம். அதை விட கொஞ்சம் வேகம் அதிகமா இருந்தா நான் சொல்லுவேன் ஒரு 99% வரைக்கும் நீங்க கீழே விழறதுக்கான சான்சஸ் இருக்கு. வண்டியோட பேலன்ஸ் கிட்ட ஆயிரும். ஸ்கூட்டியா இருந்தா, பைக்கா இருந்தா கூட ஒரு வேளை சமாளிச்சு நெளிஞ்சு பொழிஞ்சு போயிடலாம். இப்போ ஸ்கூட்டிங்கிறது சின்ன டயர். ஓகேவா? இந்த மாதிரி வேகத்தில் கொண்டு போய் விடும்போது பேலன்ஸ் மிஸ் ஆகும். யாரா இருந்தாலும் கீழே விழுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்கு. கவனிச்சு போய்க்கோங்க. ஓகேவா? Thank you.